நீதிமொழிகள் அதிகாரம் 28 வசனம் 25. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தரை நம்புகிறது அப்படின்னா என்ன? இந்த சூழ்நிலை மாறவே செய்யாது, இந்த மனிதர் மாறவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்ட அந்த இடத்துல என் இயேசு எனக்காக இந்த சூழ்நிலையை மாற்றுவாங்க, என் இயேசு எனக்காக இந்த மனிதரை மாற்றுவாங்க அப்படின்னு ஏசப்பாவை நம்புகிறோம் பாருங்க. அது கர்த்தரை நம்புகிற ஒரு விதம். ஒரு குழப்பமான ஒரு சுச்சுவேஷன், இந்த சுச்சுவேஷனில் நான் ஏசப்பாவை நம்பி இருக்கிறேன். இன்னைக்கு இல்லை இப்போதைக்கு இது குழப்பம் மாதிரி இருக்கலாம், ஆனால் என் அப்பா என் வாழ்க்கையில் நன்மையை செய்வாங்க, எனக்காக நன்மையான ஒன்று தான் வைத்திருக்கிறாங்க. குழப்பமான அந்த சூழ்நிலையிலையும் இயேசுவை நம்புகிறோம் பாருங்க, அது கர்த்தரை நம்புகிற ஒரு விதம். இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் அநேக கேள்விகளோட ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் அநேக இடங்களில் மனிதர்களால் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கலாம், இல்லை நீங்களே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கலாம். கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு பேசுகிற ஒரு வார்த்தை, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். செழிப்புங்கிறது பணம், பொருள், புகழ் அது மட்டும் கிடையாது. நம்மளுக்குள்ளே வருகிற ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம், அதில் கூட ஒரு செழிப்பை கர்த்தர் கட்டளையிடுகிறார். நம்ம அநேகர் நினைக்கிறோம் காசு தான் செழிப்பு அப்படின்னு. இல்லைங்க, காசு வைத்துட்டு இருக்கிற அநேகருக்கு தூக்கம் இல்லை. அநேக சொத்துக்களை உடையவர்கள் நிம்மதி இல்லாமல் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நமக்கு தேவையானது மன அமைதி, இருதயத்தில் ஒரு அமைதி, எண்ணங்களில் ஒரு அமைதி. அந்த அமைதியை தான் நீங்கள் விரும்புகிறீங்கன்னா இன்னைக்கு அந்த அமைதி உங்களிடத்துல வரும்படி ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். அதற்காக காசு பற்றியே யோசிக்கக்கூடாதா? அப்படி கிடையாது. நம்மை பின்தொடர வேண்டிய ஒன்றை நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. நம்மளுடைய ஃபோக்கஸ் எல்லாம் Jesus ஆக இருக்கணும். நம்மளுடைய காரியங்களை அன்றாடைக்கு நம்ம செய்து கொண்டே இருக்கணும். நமக்கு வர வேண்டியது தன்னை போல நம்மை தொடர்ந்து வரும். நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், கர்த்தரை நம்பணும். எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரை நம்பணும். எப்படிப்பட்ட ஒரு பாதையிலையும் கர்த்தரை நம்பணும். நம்பிக்கையே அற்ற சூழ்நிலையிலையும் கர்த்தரை நம்பணும். இதை மட்டும் நம்ம செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் செழிப்பு வரும். எல்லா இடத்துலையும், ஆவிக்குரிய வாழ்க்கையில், இந்த உலக காரியங்கள்லையும் நாம் செழித்திருப்போம். அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை ஒரு நாளும் அவர் வெட்கப்படும்படி விடமாட்டார். மனிதர்களுக்கு முன்பாக வெட்கம் படுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் அந்த சுச்சுவேஷனில் கூட ஏசப்பா நான் உங்களை நம்பி இருக்கிறேன்னு ஒரு வார்த்தை நம்ம சொல்லும்போது அந்த வெட்கம், அந்த தீமையை கூட கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். நீங்கள் ஏசப்பாவை ரொம்ப நம்பி இருக்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய போகிற மகிமைக்கு, அற்புதங்களுக்கு, அடையாளங்களுக்கு அளவே இல்லைங்க. எல்லா சூழ்நிலையிலையும் நான் ஏசப்பாவை மட்டும்தான் நம்பி இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் உங்கள் கூட தெளிவாக சொல்கிறாங்க, நீ செழிப்பாய், எல்லா விதத்துலையும் நீ செழிப்பாய், நான் உன்னை செழிக்க பண்ணுவேன், நீ ஆச்சரியப்படுவ, உன்னை சுற்றிலும் இருக்கிறவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. அப்படிப்பட்டதான ஒரு மகிமையை தான் உன் வாழ்க்கையில் நான் வைத்திருக்கிறேன்னு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாங்க. ஒருவேளை நம்பிக்கை அற்ற சூழ்நிலையில் கேள்விகளோடு இருப்பீங்கன்னா, ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, இந்த சூழ்நிலை எப்படி முடியும்னு எனக்கு தெரியாமல் நான் உங்ககிட்ட ரொம்ப கொஸ்டின் கேட்டுட்டேன், நம்பிக்கை அசைகிற மாதிரி இருந்துச்சு, அசைஞ்சதுப்பா உண்மைதான், என்னை மன்னிச்சிருங்கப்பா, ஆனால் நான் நம்புகிறேன், சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன் நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, எனக்காக நீங்கள் யாவையும் செய்து முடிப்பீங்கப்பா, உங்களை நான் நம்புகிறேன்ப்பா. 100க்கு 200%, அதாவது ஒரு சூழ்நிலையை இப்படி தான் ஆகும் அப்படின்னா அதுக்கு மேலாக நம்ம ஏசப்பாவை நம்பணும். நான் உங்களை நம்புகிறேன்ப்பான்னு சொல்லுங்க. நம்ப முடியலையா, உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடிய அந்த கிருபையை எனக்கு தாங்கப்பான்னு கேளுங்க. நம்ம ஏசப்பாவோட உதவி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. ஏசப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேளுங்க. அவரை நம்ப வேண்டிய அந்த காரியத்தையும் ஏசப்பா உங்களுக்கு தருவாங்க. ஏசப்பாவை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய அந்த கிருபையை ஏசப்பா உங்கள் மேலே வைக்கிறாங்க. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நீங்கள் கர்த்தரை மட்டுமே கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை செழிப்பை கர்த்தர் கட்டளையிடுகிறார். செழிப்பு தன்னை போல உங்களை தொடர்ந்து வரும். நீங்களே ஆச்சரியப்படும்படிக்கான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். உங்களை தொடர்ந்து வரும், உங்களை தேடி வரும். நீங்கள் தேட வேண்டியது இயேசுவை மட்டும்தான். அவரை மட்டுமே நம்புங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வாங்க. இவ்வளவு நாள் நீங்கள் அவரை நம்பி இருந்த அந்த நம்பிக்கை வீண் போகாது. அதுக்கேற்ற பலன் இரட்டத்தனையாய் 100 மடங்காய் உங்கள் மேலே வருவதாக என்று மனதார நான் உங்களை ஆசிர்வதிக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் நிறைய பேர் நிறைய காரியத்தை நம்பி இருக்கிறாங்க. மனிதர்களை நம்புகிறாங்க, பணத்தை நம்புகிறாங்க, புகழை நம்புகிறாங்க, படிப்பை நம்புகிறாங்க.
ஆனால் நீங்கள் ஜீவனுள்ள தேவனை நம்பி இருந்தபடியால் உங்களால் எல்லாம் செய்ய முடிந்தும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு ஏசப்பான்னு அவருடைய பாதத்தில் விழுந்து கிடந்தபடியால் நீங்கள் செழிப்பீங்க. உங்களை பார்த்து அநேகர் பைத்தியக்காரன் அப்படின்னு சொன்னாங்க. இவன் ஏன் இப்படி இருக்கிறான், ஜபம் ஜபோன்னு ஓடுறான், ஜபம் ஜபோன்னு மணிக்கூர் கணக்காக செலவு பண்ணுறான், ஆனால் இவன் வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் இல்லையே அப்படின்னு ஏளனமாய் ஏளனமாய் உங்களை பேசின மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். கர்த்தரை நம்பினா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு உங்களை ஒரு சாட்சியாய் நிறுத்துகிற காலம் சீக்கிரத்தில் வருகிறது. சீக்கிரத்தில் கர்த்தர் காண்பிக்க போகிறார். இயேசு இயேசுன்னு ஓடின மனிதர்கள் எப்படி ஆசிர்வாதமாக இருப்பார்கள், சூழ்நிலைகள் அவர்களுக்காக எப்படி மாறும், எப்படி இது நடந்தது, பதிலே இருக்காதுங்க. அப்படிப்பட்ட காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்ய போகிறார். ஏன் அப்படின்னா நீங்கள் கர்த்தரை நம்பி இருந்தபடியால். கர்த்தரை நம்புகிற நீங்கள் செழிப்பீர்கள். சொல்லிட்டே இருங்க. இன்னைக்கு ஃபுல்லாக எந்த சூழ்நிலைகள் குழப்பமாக இருக்கோ அந்த சூழ்நிலையை பார்த்து சொல்லுங்க, இதில் நான் என் அப்பாவை நம்பி இருக்கிறேன், என் அப்பாவை நம்பி இருக்கிறேன்னா செழிப்பேன். என் அப்பா என்னோடு பேசின வார்த்தை, இந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. என் அப்பா என்கிட்ட சொன்ன வார்த்தையை இன்னைக்கு ஃபுல்லாக நான் அறிக்கை பண்ண போகிறேன். அறிக்கை செய்து இதன் ஆசிர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன். இந்த மாதத்தில் கர்த்தர் சொன்ன வார்த்தை சீக்கிரத்தில் சுக வாழ்வு துளிர்க்கும். சீக்கிரமாக சில காரியங்கள் நடக்க போகுது. சீக்கிரம் அப்படிங்கிற வார்த்தையை கர்த்தர் தெளிவாய் நம்மோடு பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் அப்பா என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு நமக்கு குழப்பமாக இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். பட் அதை நம்புவோம். என்ன பண்ணாலும் ஏசப்பா பெஸ்ட்டாக பண்ணுவாங்க, சூப்பராக பண்ணுவாங்க, பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. நமக்கு குழப்ப மாதிரி தெரியலாம், பட் பர்ஃபெக்டாக, சூப்பராக, அதிசயமாக உங்கள் வாழ்க்கையில் சில காரியங்கள் நடக்க போகுதுங்க. நம்புங்க, விசுவாசிங்க, அப்பா உங்களுக்காக செய்வாங்க. அண்ட் இதில் ஒரு விஷயத்தை பர்டிகுலராக இதில் ஒரு அதிசயம் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ஆனால் ஏசப்பா அந்த விஷயத்த அதுக்கான ஒரு டைம் வச்சுருப்பாங்க. அந்த டைம் செய்கிற ஒரு திட்டத்தை அப்பா வச்சுருப்பாங்க. ஸோ அது நடக்கலை அப்படிங்கிற உடனே சோர்ந்து மட்டும் போயிடக்கூடாது. நம்ம ஒன்றை நினச்சிட்டு இருப்போம், அது நடக்கலை, வேறு ஏதோ நடக்குது அப்படின்னா கூட ஓகே, அதுக்கு இன்னும் டைம் வரலை, இப்போதைக்கு இதுக்கான டைம், அதனால இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருதயம் நமக்கு வேணும்.
மனிதர்களாகிய நம்மளால் முடியாது தான். ஆனால் ஏசப்பா கிட்ட இப்போவே சொல்லணும், சீக்கிரத்தில் உன் வாழ்க்கையில் நான் துளிர் விட பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்களே ஏசப்பா, எந்த விதத்தில் ஆசீர்வாதத்தை நான் அடைய போகிறேன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நீங்கள் என் வாழ்க்கையில் என்ன செஞ்சாலும் அது பெஸ்ட்டாக தான் இருக்கும், அது பர்ஃபெக்டாக இருக்கும், அது நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியும். ஒருவேளை நான் நினைக்கிறது நடக்காமல் இருந்தால் கூட நான் சோர்ந்து போயிடாமல் இன்னும் உங்களை கெட்டியாக பிடிச்சிட்டு ஆசிர்வாதத்தின் மேலே ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உங்கள் திட்டம் என் வாழ்க்கையில் நிறைவேற என்னை அர்ப்பணிக்கிறேன்னு அப்படியே அர்ப்பணிக்கலாம். அப்பா என்ன முன் குறித்திருக்கிறாங்களோ அது இந்த நாட்களில் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கட்டும். ஒப்பு கொடுக்கலாம், ஆசிர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளுவோம். கர்த்தரை நம்புகிற நீங்கள் செழிப்பீர்கள். எல்லா விதத்துலையும் ஒரு ஆசிர்வாதத்தை, ஒரு நிறைவை உங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா கட்டளையிடுவாராக. ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இந்த வசனத்தை இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். அற்புதத்தை காணப்போகிறோம். கர்த்தரை நம்புகிற நான் செழிப்பேன். கர்த்தரை நம்புகிற நான் செழிப்பேன். கர்த்தரை நம்புகிற நான் செழிப்பேன். ஆமேன். Have a blessed day. God bless you.